சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்கிற பஞ்சபூதங்களில் ஒன்று நெருப்பு. இந்த நெருப்புக்குரிய தலம் திருவண்ணாமலை. இங்கு மலையாக இறைவன் வீற்றிருக்கிறார். பிறந்தால் முக்தி திருவாரூர், வாழ்ந்தால் முக்தி காஞ்சிபுரம், தரிசித்தால் முக்தி சிதம்பரம், இறந்தால் முக்தி காசி என்கிற வாரணாசி, நினைத்தாலே முக்தி தரக்கூடியது தான் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை தலம், தீர்த்தம், மூர்த்தம் இவைகள் எல்லாவற்றிலும் சிறந்தவைகளில் ஒன்று. பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் அண்ணாமலையெங்கு அமரர் பிரான் வடிவு போன்று தோன்றுதலும் கண்ணால் பருகி கைதொழுது கலந்து போற்றும் காதலினால் உண்ணாமுலையாள் எனும் பதிகம் பாடி தொண்டருடன் போந்து தென்னீர் முடியார் திருவண்ணாமலையை சென்று சேர்வுற்றார் அப்படின்னு சிறப்பித்து கூறும்போதே நாம் இதை சிறப்பை தெரிஞ்சுக்கலாம். திருஞான சம்பந்தருடைய இந்த திருப்பதிகத்தை விளக்கத்தோடும் மனன முறையாக எப்படி பாடுறது, பாராயணம் பண்ணுறது அப்படின்னும் நாம் பார்க்கலாம். இந்த பதிகம் பாடுறதுனால இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வளங்களும் அனைத்து வகையான சிறப்புகளும் பெற்று இந்த உலக வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து நமக்கு மறுமை வாழ்வான முக்தி பேறு கிடைப்பதற்கு வழிவகுக்கக்கூடிய சிறப்பான அற்புத திருப்பதிகம். பதிக விளக்கம். திருவண்ணாமலையில் வீற்றிருக்கக்கூடிய அம்பாள் திருநாமம் உண்ணாமுலை. சிவபெருமானுடைய இடபாகம் முழுதும் அம்பாளுக்காக கொடுத்திருக்கிறார். அதனால தான் நாம் பாகம் பெண்ணுரு ஆணாய் போற்றின்னு அடியார்கள் வழிபாடு செய்யும்போது சொல்கிறோம். தன்னுடைய உடம்புல உமையம்மையை ஒரு பாகமாக வைத்துள்ள பெருமான் இங்கே மலையாக இருக்கார். மழை பெய்தால் மழையை அந்த நீர்த்துளிகள்லாம் மண்ணை நோக்கி கீழே வரும். மலையிலிருந்து அந்த மண்ணை நோக்கி வரும்போது அருவி மாதிரி நீர் கொட்டும். அப்படி அருவி மாதிரி கொட்டுகிற நீர் வரும்போது ஒலிக்கும் இல்லையா, அந்த ஒலியானது மழலை முழவு போல, அதாவது புதியதாக பழகுகின்ற இசையை போல இனிமை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட தலத்தில் இருக்கிற அண்ணாமலையாரை தொழுதால் நமக்கு வினைகள் எல்லாம் அருந்து போகும். மழை பெய்து நின்ன உடனே அங்கே சுற்றிலும் இருக்கிற இடங்களில் பசுக்கள் கூட்டமாக மேய்து, அதாவது காட்டு பசுக்கள் கூட்டமாக மேய்ந்து கொண்டு இருக்குது. அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு மாமரம் இருக்குது, மரங்கள் நிறைய இருக்குது. அதில் மரத்தில் மாம்பழங்கள்லாம் தொங்கும் இல்லையா, அந்த பழங்களை பறிக்கிறதுக்காக ஆண் குரங்குகள் தான் எப்போவுமே அதிகமான சேட்டைகளை செய்யும். இங்கேயும் அங்கேயும் தாவும், ஒரு இடத்துல இருக்காது. அந்த மாதிரி ஆண் குரங்கு நுனி கிளைகளில் போய் அந்த பழங்களை பறிக்குது. அப்படி பறிக்கும்போது இழுத்து கீழே வளைச்சி கொண்டுட்டு வந்து அந்த பழத்தை பறித்த பிறகு சடார்னு விட்டுடுது. அப்படி விடும்போது அதில் இருக்கிற நீர் திவலைகள்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும் இல்லையா, அது சலசலன்னு கீழே விழுது. அது தூரத்தில் இருக்கிற மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கிற இடத்துல போய் விழுறதும் மேலே படுறதுனால பசுக்கூட்டங்கள் எல்லாம் இங்கே மழை தான் பெய்யுது அப்படின்னு சொல்லி ஓடி வந்து நிழலில் நிற்கலாம், மரத்துக்கு அடியில் நிற்கலான்னு சொல்லி வருது. அப்படிப்பட்ட சோலைகளாக நிறைந்திருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலையில் இருக்கின்ற இறைவன் அழகான மலர் போன்ற சிவந்த நிறமுடைய திருவடிகளை கொண்டுள்ளார். அவருடைய திருவடிகளை நாம் போற்றி வணங்க நமக்கு வினைகள் இல்லாமல் போகும். ஆண் மயில்களும் பெண் மயில்களும் இங்கே கூட்டமாக இருக்கும். அது மாதிரி அந்த மூங்கில்கள் பக்கத்திலேயே ஒரு 40-50 வருஷம் கழித்து அந்த மூங்கில்கள்லாம் பூ பூக்கும். பூ பூக்கும்போது அதோடைய பூக்கள் முத்துக்களாக கீழே ஒரு இந்த கோதுமை மாதிரி கீழே சிந்தும். அப்படி உதிர்க்கும் போது அதை பார்க்குறதுக்கு பக்கத்தில் நீர்த்துளிகளோட கூடிய மழை மேகங்கள் அப்படி உரசிக்கிட்டு மலையை தொடுற மாதிரி தழுவுற மாதிரி போகிற மாதிரியான தோற்றம் இங்கே காணப்படுது. யமதர்மன் மார்க்கண்டேயனுக்காக வந்து பாசக்கயிற்றை வீசும்போது இறைவனே தன்னுடைய காலால் உதைத்து தள்ளக்கூடிய வலிமையை உடைய இறைவன் நமக்கு. அவருடைய பாதங்களை நாம் பற்றி நின்றால் புகழ் கிடைக்கும். அதாவது சிவபெருமானை அண்ணாமலையாரை தொழுபவர்களுக்கு புகழ் உண்டாகும். பிரம்ம கபாலம்னு சொல்கிற பிரம்மாவோட வெள்ளையான மண்டை ஓட்டை கையில் வச்சு உலகமெல்லாம் போய் திரிந்து தன்னுடைய கரங்களிலே ஒட்டி கொண்டிருக்கிற பிரம்ம கபாலம் நீங்கிறதுக்காக பிச்சை ஏற்று, அதாவது பலியேற்ற இறைவன் விடை மீது அமர்ந்து இருக்கக்கூடியவர். அவருடைய வீரக்கழல்களை நாம் பற்றி நின்றால், அந்த திருவண்ணாமலையிலே வீற்றிருக்கக்கூடிய இறைவனை நாம் பற்றி நின்றால் நமக்கு எந்த ஒரு துன்பமும் வராது. பெண்கள் எதிரே வந்து பலியிடுதல், அதாவது உணவிடுதல், அதை தான் எதிரும் பலி என்று திருஞான சம்பந்தர் கூறுகிறார். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த சோலையான பகுதிகளில் தரளம், சிலை அப்படிங்கிற ஒரு வகையான மரங்கள் இருக்குது. அந்த மரங்கள்லேருந்து எப்போவுமே கலகலன்னு ஒரு சப்தம் எழும்பிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த மரத்தில் இலைகள் கூட அந்த பிஞ்சு வச்சு காய்ச்சதுக்கப்புறம் அந்த காய்கள் கனியாகாது, அது நெத்தாக மாறும். அந்த நெத்தாக மாறின பிறகு அதுக்குள்ளே இருக்கிற வித்துக்கள், அதாவது விதைகள் தரளம் போல காட்சியளிக்குது. அந்த முத்துக்கள் அசையும் போது சலசலங்கிற ஒரு விதமான இசை உண்டாகுது. அந்த இசையானது ஒரு மிதமான பறையுடைய இசையை போல ஒலிக்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் தன்னுடைய சடையில் கங்கையும் பாம்பும் வைத்துள்ள அருவி நீர் வழிகிறது. சிலை மரத்தின் ஓசையானது மெல்லிய பறை இசை போல இருப்பதால் இங்கே இறைவன் குரா மரத்தினுடைய பூக்கள் வாசனை வீசுகின்ற உமையம்மையை தழுவுகிறார். அருவி நீர் பெருகி வழிகின்ற திருவண்ணாமலையில் பிறை சூடிய இறைவன் பாற்கடலை கடைந்த போது மேருமலை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கடைந்து வாசுகி பாம்பிலிருந்து வெளிப்பட்ட ஆலகால விஷம் பிற உயிர்களுக்கு துன்பம் நேரக்கூடாது அப்படின்னு நினச்சி தானே பருகி கொண்டார். அதனால் தன்னுடைய கண்டம் கருத்தது. அதனால் நீலகண்டன் என்கிற திருநாமம் பெற்றார். அந்த ஆலகால விஷத்தையே பருகும் அளவிற்கு துணிச்சல் மிக்கவர் இவர். திருநீற்றை தரித்தவர். வாசனை மிக்க ஜடாமுடியை உடைய உருவமான சிவபெருமானுடைய திருவடிகளை நாம் போற்றி மனதார தொழுபவர்களுக்கு எந்த நோயுமே வராது. இறைவன் பிற உயிர்களுக்கு நோய் அணுகக்கூடாது, துன்பம் நேரக்கூடாது, உயிர் பலி நிகழக்கூடாது என்பதற்காக அந்த ஆலகால விஷத்தை தன்னுடைய மிடரிலேயே வைத்திருக்கிறார். அதனால் எந்த உயிர்களுக்கும், அதாவது இறைவனை பற்றி நிற்பவர்களுக்கு எந்த ஒரு நோயும் அணுகாது. சிவபெருமான் பொன்னார் மேனியன், அழல் உருவினன், அழல் நிறத்தான் அப்படின்னெல்லாம் திருமுறைகளில் சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய கண்டம் மட்டும், அதாவது கழுத்து பகுதி மிடறு கருத்தவன், ஆனால் கால்கள் மட்டும் கருப்பாக இருக்கும். ஏன்னா எரிகிற நெருப்போடு இடுகாட்டில் நிற்கிறதுனால இறைவனுடைய கால்கள் எப்போவுமே கருப்பாக இருக்கும். காட்டில் பிணங்கள் இருந்ததால் அந்த பகுதிகளில் சுற்றிலும் மண்டையோடுகள் நிறைந்திருக்கும். அந்த மண்டையோடுகளை நரிகள் உருட்டி விளையாடும்போது ஊளையிட்டு ஒரு விதமான சப்தத்தை எழுப்பும். அப்படிப்பட்ட இடத்துலையும் இறைவன் ஆடுகின்ற இறைவனாகவும் நமக்கு அவருடைய ஜடாமுடியில் கொன்றை மலர் மாலை அணிந்ததனால் வண்டு கூட்டங்கள் ரீங்காரமிட்டபடி இசைக்கிற மாதிரியாகவும் செவ்வரி இசைக்கு அபிநயம் பிடிச்சு ஆடுற கண்களை உடைய உமையம்மையோடு அங்கு இறைவன் வீற்றிருக்கிறார் திருநடனம் புரிந்து.
அப்படிப்பட்ட அண்ணாமலையை நாம் தொழ வேண்டும். இந்த காலத்தில் சாலைகளில் பயன்படுத்தக்கூடிய ரிஃப்ளெக்ட் லைட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான நிறங்களில் இருக்கக்கூடிய புலியோட தோலை ஆடையாக கொண்டவர். உமையம்மையே பயப்படுற மாதிரியான யானையோட குரல், ஒரு பிளிர்ற குரலை கேட்டு உமையம்மையே பயப்படுவாங்களாம். அப்படிப்பட்ட யானையவே இரண்டாக பிளந்து தோலை உரித்து எளிதாக விளையாடிய வீரதனானவர் இறைவன். ராவணனுடைய தன்னுடைய பலத்தால் திருக்கைலாய மலையவே பெயர்த்து எடுக்க போனார் இல்லையா? அந்த நேரத்தில் இறைவன் தன்னுடைய திருப்பாதங்களால் பெருவிரலை அழுத்தி ராவனுடைய தலையை நசுங்கச் செய்தவர். பின்பு இசையை கேட்டு தன்னுடைய திருப்பாதங்களை விடுவித்தார். அப்படிப்பட்ட இறைவன் வீற்றிருக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை. பொதுவாக நாம் கனிகளை உண்ணும்போது சில கனிகளை அப்படியே சாப்பிடலாம், சில கனிகளை தோலை உரித்திட்டு அதுக்கு பிறகு சாப்பிடணும். ஆனால் விளாங்கனின்னு சொல்கிற விளா மரத்தோட பழத்தை நாம் உடச்சி தான் சாப்பிடணும். அந்த பழத்தை நாம் எப்படி உடைப்போமோ அதே மாதிரி ஒரு மர உருவத்தில் இருந்த அரக்கனை திருமாலானவர் என்ன பண்ணார்னாக்கா அழித்தார். அந்த பழத்தை அடித்து உடைப்பது போல உடைத்து அழித்தார். அப்படிப்பட்ட திருமாலும் நீரில் தோன்றிய தாமரை மலர் மேலே வீற்றிருக்கக்கூடிய பிரம்மாவும் அடி எது முடி எது அப்படின்னு சொல்லி தேடியும் கண்டுபிடிக்கவே முடியாத நேரத்தில் ஒரு நெருப்பு பிழம்பா அனலாக எழுந்து ஜோதி வடிவமாக நின்று இந்த வானை தொடர மாதிரியான உயரத்தில் சிவபெருமான் நின்றார். அப்படிப்பட்ட சிவபெருமான் தன்னுடைய கைகளில் ஆயுதமாக மழு வைத்திருக்கின்ற சிவபெருமான் திருவடியை வணங்கினால் முக்தி பேறு கிடைக்கும். அதனால தான் நினைத்தாலே முக்தி தரக்கூடியது திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் இளமையான இறைவியும் இடபாகத்தில் இறைவன் வைத்திருக்கிறார். அவரை சரணடைந்தால் நமக்கு அதுவே காப்பாக விளங்கும். சமணர்கள் எப்பவுமே குளிக்க மாட்டாங்க, தன்னுடைய வேலைகளை தானே செய்து கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் வேர்வையும் அழுக்கும் உருவாகணும் அப்படின்னு சொல்லி எப்போவுமே வெயிலில் நின்று அந்த வேர்வை உருவாகணும், வேர்வையிலேருந்து கிருமிகள் உருவாகணும், அதை நாம் வளர்க்கணுங்கிற மாதிரியான வேலைகளில் இறங்குவாங்க. அப்படிப்பட்ட சமணர்களையும் மர உரியால் தன்னுடைய மார்பை மறைக்கும் புத்தரும் பயிற்சியில் ஆரம்ப நிலையில் இருக்கிறவர்கள் அவர்களுடைய உரைகளை கேட்க வேணாம். ஆனால் திருவண்ணாமலையில் இருக்கிற இறைவனை நாம் கண்களால் காணவில்லைனாலும் மனதால் நினைத்து அவரை, அதாவது கூர்மையான மழுவாயுதத்தை கொண்ட இறைவனை நாம் அவருடைய திருவடிகளை நினைத்து கொண்டிருந்தால் நமக்கு முக்தி பேறு கிடைக்கும். இதுவே மேலான குணமாகும். சுட்டெரிக்கிற சூரியனோட ஒளி புகாதவாறு குளிர்ச்சி பொருந்தியது சீர்காழிப்பதி. அதாவது 12 சிறப்பு பெயர்களை உடைய சீர்காழிப்பதி மிகவும் குளிர்ச்சியான நிறைந்த பகுதியாக விளங்கக்கூடியது. அப்படிப்பட்ட பகுதியில் பிறந்த திருஞான சம்பந்தர் அங்கே தான் பிறந்தார் இல்லையா? அதனால் அந்த ஊரில் கொம்பு வாத்தியம் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான வாத்தியம். அந்த வாத்தியத்தை வாசிக்கும்போது எழுகின்ற ஒலியை கேட்டு அங்கே இருக்கிற குளிர்ச்சி நிறைந்த பகுதிகளில் தான் எப்போவுமே குயில்கள் இருக்கும். குயில்கள் இருந்தாலே கூவும் இல்லையா? அதனால் அந்த கொம்பு வாத்தியத்தை கேட்டு குயில்கள் அதில் அந்த குரலை எதிரொலிக்கும். அப்படிப்பட்ட சீர்காழி பகுதியில் தோன்றிய திருஞான சம்பந்தர இயற்றிய தமிழான இந்த திருப்பதியத்தை பாடினாலும்
கேட்டாலும் அவர்கள் தவம் செய்தவர்கள். அதனால தான் நாடி ஞான சம்பந்தன் செந்தமிழ் கொண்டு இசை பாடும் ஞானம் வல்லார் அடி சேர்வது ஞானமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாரல் உடைய சீர்காழி பகுதியில் முப்புறங்களை அழித்த சிவபெருமான் எழுந்து அருள்கின்ற திருவண்ணாமலையை நாம் பாடி வணங்குவது மிகவும் சிறப்பு.
திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொள விடுகும் பொடு தீண்டி தூமாமழை துருவன் மிசை சிறுநுண் துளி சிதற ஆமாம்பினை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. பீலிம்மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூழிம் மணி தரைமேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வலி தொலை சேவடி தொழுவாரண புகழே. உதிரும் மயிரிடு வெண்டலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணலாகவும் எருதேறுவதல்லால் முதிரும் சடையிலவென் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவம் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல். உரவம் சடை உலவும் புனல் உடனாவதும் ஓரார். துரவம் கமழ் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்க்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் கொடி அணிவாரது பருகி. கருகும் இடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்குரு நோய் அடையாவே. கரிகாலன குடர்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவெந்தலை உதை உண்டவை உருள. எரியாடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரள அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குரல் மதவாரண வதனம் பிடி துரித்து வெளிருபட விளையாடிய விகிர்தன் ராவணனை அலறுபட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளவார்கனி படநூறிய கடல் வண்ணனு வேத கிளதாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவாவனம் அழகாகிய அண்ணாமலை அண்ணல். தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. வேர்வந்துர மாசூதர வெயில் நின்றுழல்வாரும் மார்வம் புதை மலிசீவர மறையா வருவாரும் ஆரம்பதம் உரை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல். கூர்வெண்மழு படையான் நல்ல கழல் சேர்வது குணமே. வெம்பொந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல் அம்பொந்தி முயையிலைதவன் அண்ணாமலை அதனை. கொம்பொந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே.
திருச்சிற்றம்பலம்.